ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஔவையார் சொன்ன ரகசியமான விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விரதத்தோட முழு கதை, அதை செய்யறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம கடைபிடிக்கும் விரதத்தில் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கலந்துப்பாங்க. ஆனால் இந்த விரதத்தின் ஆண்கள் பார்க்கக்கூடாது, ஆண்களுக்கு தெரியவே கூடாது அப்படிங்கிற விதிமுறைகள்லாம் இதுக்கு இருக்குது. ரொம்பவே ரகசியமாக ஆண்களுக்கு தெரியாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கடைபிடித்து வந்த இந்த ஔவையார் பிள்ளையார் விரத கதை தெரிஞ்சால் ரொம்பவே வியப்பாக இருக்கும். aadi, தை மற்றும் மாசி இந்த 3 மாதங்களில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் இந்த ஔவையார் பிள்ளையார் விரதம் எடுப்பாங்க. இந்த 3 மாதங்களில் வரக்கூடிய எல்லா செவ்வாய்க்கிழமையிலும் இந்த விரதத்தை எடுக்கலாம். இல்லைன்னா ஒரே ஒரு செவ்வாய்க்கிழமையாவது எடுக்கலாம். உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த விரதத்தை நீங்கள் எடுக்கலாம். வீட்டில் இருக்கும் ஆண்களுக்கு தெரியாமல் ஊரில் இருக்கும் திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு வீட்டில் ஒன்றா கூடுவாங்க. அங்கே மூத்த வயதான ஒருத்தவங்க வீட்டில் தங்கி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி இந்த விரதத்தை செய்வாங்க. இரவு 11 மணிக்கு மேலே இந்த விரதம் தொடங்கும். ஆண்களுக்கு தெரியாமல் பண்ணுறதுனால 11 மணிக்கு மேலே தொடங்கும். அப்படி தெரிஞ்சால் ஆண்களோட கண் பார்வை பறிபோயிடுங்கிற ஒரு சாபம் கூட இருக்குது. இந்த விரதத்தப்போ புங்க மர இலை, புளிய மர இலை, இந்த இலையெல்லாம் பயன்படுத்தப்படும். இந்த இலைக்கு நடுவில் ஒரு சொம்பில் தண்ணி வச்சு அதன் மேலே தேங்காயை கும்பம் போல் வைக்கணும். அதுக்கப்புறம் எல்லா பெண்களும் அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்த அரிசியை இடித்து மாவாக்கி அதோட தேங்காய் சேர்த்து உப்பு இல்லாமல் கொழுக்கட்டையாக பிடிப்பாங்க. திருமணமாகாத பெண்கள் தன்னோட மனதிற்கு பிடித்தவருடைய உருவத்தை கொழுக்கட்டையாக பிடிக்கலாம். ஒரே மாதிரியான வடிவத்தை இல்லாமல் வெவ்வேறு விதமாக அவங்கவுங்க விருப்பத்திற்கு ஏற்றா போல் கொழுக்கட்டைகளை பிடிப்பாங்க. அப்புறமா விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு அந்த கொழுக்கட்டைகளை அவங்களே கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் தெரியாமல் அவங்கவுங்க வீட்டில் போய் படுத்துப்பாங்க. இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறவங்க கடைப்பிடிச்சா திருமணம் ஆகாதவங்களுக்கு மனதிற்கு பிடித்த திருமணம் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் தள்ளி போகுது பார்த்தீங்களா, அது நிச்சயமாக உடனே தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையும் நீங்கி வறுமை ஒழிந்து செல்வம் பெருகும். செல்வ செழிப்போடு இருக்க ஔவையார் ரகசியமாக இந்த விரதத்தை புராண காலத்தில் ஒரு பெண்மணிக்கு சொல்லியிருக்காங்க. விரதத்தினப்போ பிள்ளையார் கதைகள், ஔவையார் கதைகளை படிக்கிறதும் உண்டு. ஒரு முறை ஔவையார் ஒரு வீட்டில் பசின்னு போய் கேட்டிருக்காங்க. அந்த வீட்டில் 7 ஆண்கள் ஒரு பெண் பிள்ளை இருந்திருக்கு. தாய் தந்தை இல்லாத அந்த வீட்டில் வறுமை தாண்டம் ஆடியிருக்கு.
7 அண்ணன்களும் கொண்டு வரும் அரிசியை கொண்டு தான் உணவு சமைக்கிறது. மீதி இவங்களுக்கு மிஞ்சுறது கஞ்சி மட்டும்தான். ஒரு பிடி அரிசி மட்டும்தான் இவங்களுக்கு தினமும் உணவாக இருந்திருக்கு. இந்த வறுமை நிலையில் அவங்களோட ட்ரெஸ்ஸெல்லாம் கிழிஞ்ச நிலையில் இருந்திருக்கு. அவங்களால வெளில வந்து அவைக்கு உணவு வந்து கொடுக்க முடியல. அதனால தேம்பி தேம்பி அழறாங்க. இவங்களோட அழுகை சத்தம் கேட்டதும் ஔவையார் வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்க சொல்கிறாங்க. கடைபிடிக்க வேண்டிய சிறிதளவு அரிசியும் தேங்காயும் அவங்களே கொடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் அடுப்பை எரிக்க நெருப்பு அந்த பொண்ணுக்கிட்டே இல்லை. இதனால பக்கத்தில் இருந்த புங்க மரத்துலேயும் புளிய மரத்துலேயும் கால் வச்சு ஏறி எங்கேயாவது நெருப்பு இருக்கான்னு பார்க்குறாங்க. ஒரு மயானத்தில் நெருப்பு எரியதை பார்த்துட்டு அங்கே போய் பிணத்துலேருந்து நெருப்பு எடுத்துகிட்டு வந்து விளக்கேற்றி அரிசியை இடித்து கொழுக்கட்டை பிடிச்சி ஔவையார் கூறியது போல் விரதம் எடுத்திருக்காங்க. புங்கை புளிய மரம் இந்த விரதத்திற்கு உதவுனதுனால அதன் இலைகள் வந்து இதுக்கு பயன்படுது. பிணத்திலிருந்து நெருப்பு கொண்டு வந்ததுனால பிண உருவத்தையும் கொழுக்கட்டையாக செஞ்சு படைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் ரொம்பவே செல்வ செழிப்போடு இருந்திருக்காங்க. அவங்க குடும்பமும் செல்வாக்கு நிறைந்ததாக இருக்குது. அந்த பெண்ணுக்கும் நல்ல இடத்துல திருமணம் முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்க அண்ணன்களுக்கும் திருமணம் ஆகுது. இந்த பெண் வந்து புகுந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த ரகசிய விரதத்தை அண்ணிங்களுக்கு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. ஆனாலும் அந்த அண்ணிங்க அதை காதில் வாங்கலை. திரும்பியும் அவங்க வீட்டில் வறுமை வந்து அதிகமாக போக வறுமை தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் திரும்ப புகுந்த வீட்டிலேருந்து பிறந்த வீட்டிற்கு வந்த அந்த பெண் எல்லாத்தையும் பார்த்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி இந்த விரதத்தை எடுங்க அப்படின்னு அவங்க அன்னிக்கு சொல்கிறாங்க. அன்னிகள் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது செல்வ செழிப்பை மீண்டும் பெறுறாங்க. அதனால் ரகசியமாக ஆண்களுக்கு தெரியாமல் பெண்கள் மட்டும் கடைபிடிக்க இந்த விரதம் ரொம்பவே வியப்பிற்குரியதாகவும் அற்புத பலன்களையும் கொடுக்கும். ஆண்களுக்கு மட்டும் இந்த விரதத்தை வந்து ஆண்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னாலும் ஆண் குழந்தைகளுக்கு கூட இந்த விரதத்தில் பங்கேற்கிறதுக்கு விடமாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் செய்யக்கூடிய பிரசாதத்தை ஆண் குழந்தைகளுக்கும் சாப்பிட கொடுக்க மாட்டாங்க. காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் சாப்பிட்டுடணும். மறுநாள் வந்து நம்ம கையால் யாருக்கும் தானம் கொடுக்கக்கூடாது. அதுதான் இதில் உள்ள ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து ஒரு முறை நம்ம எடுத்தாலே நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இது செல்வ செழிப்போடு வாழறதுக்கும் நம்ம கடனில்லாத ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கும் இந்த விரதம் நமக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணமாகாத பெண்ணுக்கு திருமணமாகும், திருமணம் ஆன பெண்ணுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும், குடும்பத்தில் ஒற்றுமை பலம் பெறும். இந்த விரதத்தை aadi மாதத்தில் மறக்காமல் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக எடுங்க. நிச்சயமாக உங்களுக்கும் நம்ம வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுடைய குல தெய்வத்தின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.